இது உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன், பாதுகாப்பாக இருப்பேன்னு சொன்னாங்க சார்.
ம், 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 ம்.
என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னாங்க சார். உடனே என்ன காலில் விழுந்துட்டாரு சார்.
காலையிலே விழுந்துட்டாரு.
என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி காலில் விழுந்துட்டாரு.
அந்த தம்பி போட்டோவை கொடுத்த உடனே அப்படியே அழுதுட்டாரு சார். எங்களுக்கே மனசு உடஞ்சிருச்சு. அவர் அழுத கண்ணீரை எங்களால் இன்னமும் மறக்க முடியாது. அதுக்கு இப்போ ரொம்ப ஆள் உடஞ்சிட்டாரு. அவர் கண்ணீர் தான் அவ்வளோ.
உடனே நின்னாரு. அப்படி இல்லையா, அவருக்கும் நாங்களும் அழுதுட்டோம், அவரும் அழுதுட்டாரு. அதனால சொன்னேன், இனிமேல் தவறு படாம பார்த்துக்கிறேன்.
அப்படின்னு சொன்னாங்க.
அவர் திடீர்னு என்ன நினைச்சாருன்னு தெரியல, சேர் விட்டு கீழே இறங்கி என் வீட்டுக்காரம்மா காலில் முட்டி போட்டு கீழே உட்காந்துட்டார். நான் பரவாயில்லைங்கண்ணா, நான் எந்திரிங்கண்ணா எந்திரிங்கண்ணா எந்திரிங்கண்ணா. அவர் எந்திரிக்க மாட்டேங்கிறார். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே உட்காந்துட்டார் கீழே. நாங்கள் தான் தூக்குறோம். தூக்கும்போது கூட அவர் சாப்பிட்டாரா இல்லையான்னு கூட தெரியலங்க. நான் ஒரு மாசம் காலம் சாப்பிட்டாரா இல்லையான்னு கூட தெரியல. ரொம்ப கொஞ்சம் உடம்பு இழைச்ச மாதிரி உடம்பு இழைச்ச மாதிரி அந்த மாதிரி தான் இருந்தார்.
இல்ல, பாதிக்கப்பட்டவங்களோட நிலையில இருந்து நாங்க பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் சொல்றாங்களே.
கோவம் தான் வருது. அவங்க பேசுறதெல்லாம் இந்த சோசியல் மீடியாவில் பார்த்துட்டு தானே இருக்கும்.
ம், ம்.
எங்களுக்கு தானே தெரியும் அந்த வலி வேதனை எல்லாம். விஜய் நான் வந்து ஏன் பார்க்கலன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
எல்லாருக்குமே தெரியும் அவர் ஏன் வர முடியலன்ட்டு.
ம்.
சின்ன குழந்தைங்க கூட இப்ப எல்லாம் தெரியுது அவரால் ஏன் கரூர் வர முடியலன்னு எல்லாம் தெரியுது. தெரிஞ்சிட்டும் ஒருத்தர் வரல வரல வரலன்னா எப்படி வருவார்?
போனவங்க எல்லாம் ப- காசுக்கு அவசரம் போனதா சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
ம், ம்.
அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. கோவம் தான் வருது. அது இங்கேருந்து பா எங்கள் சைட்லேருந்து பார்த்தா தானே தெரியும். இருபது லட்ச ரூபா காசு கொடுத்தாரு, அதுக்காக போயிடுறாங்க, எங்கே கூப்பிட்டாலும் போயிடுவாங்க, அந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. பேசுகிறவங்களை பார்த்து கோவம் தான் வரும். நம்ம கோவப்பட தான் முடியும். நேரில் வந்து சொன்னாங்கன்னா நம்ம பார்த்துக்கலாம்.